அதாவது இப்போ ஒன்றிய அரசு ஆதார வந்து புதுசாக குழந்தைகளுக்கு பேர் சேர்க்கறது நீக்கிறது அதெல்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் திருத்திக்கிங்க அப்படி. இதனோட நடைமுறை முன்னால் எப்படி இருந்தது அப்படின்னா, இசேவை மையங்கள்லாம் இருந்தது. அப்போ வந்து புகைப்படங்கள் ஏதாவது சரியா இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படிலாம் இருந்தது. எல்லாருக்குமே பொதுவான குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே அது வந்து பேர் திருத்த நீக்கம், புகைப்படம் திருத்த நீக்கம் அதெல்லாம் நிறைய இருந்தது. இன்னைக்கு முழுக்க முழுக்க போஸ்ட் ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் குழந்தைகளை கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பிறந்த சர்டிஃபிகேட் கொடுங்கன்றாங்க. அங்கே இதில் வந்து இப்போ ஜிஹெச்லையோ இல்லை தனியார் ஹாஸ்பிட்டலையோ பிறந்தாங்கன்னா எப்படி பேர் வச்சு நம்ம வாங்கியிருப்போம் கிடையாது. அப்போ எந்த இனிஷியலும் போடாம தான் ஆண் குழந்தை பெண் குழந்தை கொடுத்துருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய அப்பா அம்மா, குழந்தையோட அப்பா அம்மா பேரை இதை கொடுங்க, அவங்களுடைய ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் ஆஃபீஸில் கேட்குறாங்க. அங்கே போய் கொடுத்தோம் அப்படின்னா அதில் சரியா இல்லை, இனிஷியல் இல்லாமல் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நகராட்சியிலையோ பேரூராட்சியிலையோ இல்லைன்னா கிராமப்புறங்கள்லையோ நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அங்கே எங்கே பதிஞ்சாங்களோ அங்கே போய் பேரை திருத்தி கொண்டு வாங்க, இனிஷியலை திருத்தி கொண்டு வாங்க, உண்மையான உங்க அப்பா அம்மா பேர் என்ன அப்படின்னு கேள்வி கூத்தா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் திருப்பி இதை கொண்டு போய் நம்ம அந்த ஹாஸ்பிட்டல் போனால் அங்கேயும் காத்து கிடந்து மாற்ற வேண்டிய பெரிய தொந்தரவா இருக்கு. சரி, இதெல்லாம் மாற்றி கொண்டு போய் நம்ம வந்து அந்த தபால் நிலையத்தில் போய் கொடுத்தோம் அப்படின்னா, இப்போ நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அதான் வத்தலகுண்டு பகுதியில் நான் குடியிருக்கேன் நான். இப்போ நான் வத்தலகுண்டு தபால் நிலையத்தான் போய் ஆகணும். அங்கே போய் இதெல்லாம் திருத்தி கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா என்ன சொல்றாங்க, சர்வர் ஒர்க் ஆகல அப்படின்றாங்க. அங்கேயும் டோக்கன் சிஸ்டம் தான். சரி, இங்கே தான் முடியல அப்படின்ட்டு நேராக போய் எங்களுடைய தொகுதி வந்து நிலக்கோட்டை தபால் நிலையத்துக்கு அங்கே போய் கொடுத்தோம்னா அங்கேயும் வந்து ஒரு டோக்கன் கொடுக்குறாங்க. ஒரு வாரம் காத்து கிடக்க வேண்டியதா இருக்கு. அதனால ஒன்றிய அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆதார் வழங்குறது முதல் வந்து ஆதார் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு ஆதார் வாங்குறதுக்கு வந்து பழைய வடிக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய டிரைவிங் லைசன்ஸ், பான் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு அதெல்லாம் கொண்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, இல்லாட்டா எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்ததை அவங்கள்ட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, ஒரு என்ஓசி வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமா இருக்கு மக்கள் மத்தியில. மிகப்பெரிய ஒன்றிய அரசு பண்றது மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. முன்னால எப்படி இந்த பணம் மாற்று பணம் செல்லாது சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த பணம் செல்லாதுன்ற மாதிரி இப்ப இதை கொண்டு வந்து மக்களை வந்து ரொம்ப ரொம்ப துயரத்துல கொண்டு வந்து விட்டுருக்காங்க அதை. அதனால வந்து ஒன்றிய அரசு பொதுமக்கள் மேல கவனம் செலுத்தி இது இசேவை மையங்கள்ல இதனுடைய நடைமுறையை எளிதாக்கி காட்டணுன்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.